மக்களே எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி கூட விளக்கி பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகுது. எல்லாருமே இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேளுங்க. இப்போ நம்ம வந்து இருபதாம் தேதிக்கு மேலே மழை சொல்லியிருந்தோம். அதாவது கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை வந்து தீவிரமாக வாய்ப்பு இருக்குது. இதனால் அறுவடை விவசாயிகள் கண்டிப்பாக இந்த அறிக்கை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. முழுக்க முழுக்க நம்ம தமிழக அறுவடை விவசாயிகளுக்கான நான் வந்து இதில் வந்து ஒரு ஒரு பதில் சொல்லியிருக்கேன். அறுவடை பண்ணலாமா, அடுத்தடுத்து வரும் நாட்களில் மழை கண்டிப்பாக வருமா, அடுத்தடுத்து வானிலை நடக்கப் போவது என்ன, எல்லாவற்றையும் நான் வந்து தெள்ள தெளிவாக இந்த அறிக்கையில் நான் வந்து கூறியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. நம்ம தமிழக பொதுமக்களும் நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய அறுவடை செய்யக்கூடிய அறுவடை விவசாயிகளும் எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் இந்த அறிக்கை முழுமைக்கும் கேளுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நிறைய பேர் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். காற்று சுழற்சி தற்பொழுது தெற்கு அந்தமானில் தற்பொழுது படிப்படியாக படிப்படியாக உருவாகி வருகிறது. இந்த காற்று சுழற்சினால் மழை பெய்யுமா பெய்யாதா? ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து போன அடுத்தடுத்து போன சுற்றுலாம் பார்த்தீங்கன்னா நம்ம மழை எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னும் மழை பெய்யாமல் இருக்குது. ஏன்னா இப்போ வரக்கூடிய சுற்றும் இப்போ பார்த்தீங்கன்னா ப வலுவான குளிர் அடிக்குது. வலுவான பனிப்புழும் வலுவான குளிர்காலம் தற்பொழுது மிக தீவிரமாக இருக்குது. இதனால் மழை பெய்யும்னு சொல்கிறீங்க. ஏன்னா இந்த குளிருக்கிடையே மழை வருமா அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்குறீங்க. ஏன்னா போன சுற்றே மழை வரல, இப்போவாவது மழை வருமா நிறைய பேர் கேட்க கேட்டுட்டு இருக்கீங்க. எல்லாவற்றையும் நான் வந்து தெளி தெளிவாக சொல்லிக்க, ஸ்கிப் பண்ணாமல் கேளு. அதாவதுங்க தற்பொழுது இருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வமான வானிலை அறிக்கையின்படி காற்று சுழற்சி உருவாகுவது உறுதிங்க. காற்று சுழற்சி நாளை அல்லது நாளை மறுநாள் தெற்கு அந்தமான் மற்றும் சுமத்ரா தீவு அருகே உருவாக போகுது. இந்த காற்று சுழற்சி வந்து வடமேற்கு திசை நோக்கி தான் வரப்போகுது. வடமேற்கு திசை என்றால் தமிழகம் மற்றும் வட இலங்கை நோக்கி நகர்ந்து குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி செல்லுவ செல்வதற்கு அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி சென்றால் மழை பெய்யுமா பெய்யாதா, இதான் கேள்வி. ஏன்னா நிறைய விவசாயிகள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேட்குறீங்க, சார் நீங்கள் திடீர்னு மழை வருங்கிறீங்க, ஒருவேளை பாதிக்கக்கூடிய மழையாக இருக்குமா, நான் வேறு அறுவடை பண்ணணும், நிறைய பேர் கேட்குறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. இப்போ வந்து நான் என்ன சொல்ல போகிறேன்னா, மழை வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குளிர்காலம் வந்து குளிர் குளிர் வந்து ரொம்ப அதிகமாக தீவிரமாக இருக்குது. இதனால் கனமழைக்கு மட்டுமே அதிகபட்சம் ஒரு வாய்ப்பாக இருக்குது. மிதமான மழை சாரல் மழை கண்டிப்பாக உறுதி. மிதமான மழை சாரல் மழை கண்டிப்பாக பெய்யும். ஆனால் அதிகபட்சமாக தீவிரமான மழை என்றால் அது வந்து ஒரு கனமழையாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. கனமழை என்றால் ஒரு ஐந்து முதல் ஒரு ஏழு சென்டிமீட்டர் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாங்க. டெல்டாவில் ஐந்து முதல் ஏழு எட்டு சென்டிமீட்டர் ஒரு பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் கனமழை எதிர்பார்க்கப்படுகிறது.
குறிப்பாக புதுச்சேரிக்கு தெற்கே. ஆனால் இந்த முறை வந்து சென்னை கூட மழை பெய்யலாம், நெல்லூர் வரை கூட மழைக்கான வாய்ப்பு இருக்குது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், அதே போல் நம்ம வட மாவட்டங்கள் முழுவதுமே சாரல் மழை, மிதமான மழை கண்டிப்பாக இருக்கும். கனமழை சில இடங்களில் இருக்கும். வட மாவட்டங்களில் கனமழை சில இடங்களில் சில பகுதிகளில் கண்டிப்பாக காணப்படும். இதில் வந்து பல்வேறு இடங்களில் கனமழை வந்து டெல்டாவிற்கு இருக்குது. பல்வேறு இடங்களில் கனமழை வந்து டெல்டாவில் கா காணப்பட வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நம்ம கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, வேளாங்கண்ணி, வேதாரண்யம், நாகப்பட்டினம், சீர்காழி ஒட்டுமொத்த டெல்டாவிற்கே மிதமான மழை முதல் கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. இருபத்தி நாலு டு இருபத்தெட்டுக்குள்ளே தீவிரமான மழை வந்து எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. ஆனால் பாதிக்கக்கூடிய மழைக்கான வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா வெள்ளப்பெருக்கு ஏற்படுவது, மிக அதிக கனமழை தருவது தான் வாய்ப்பு கம்மி. இப்போ இருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வமான அறிக்கையின்படி குளிர்காற்று வருது. ஏன்னா அந்த குளிர்காற்று வந்து திசை மாறி கிழக்கு காற்று மட்டுமே வந்திருந்தால் அது வந்து நம்ம அப்போ வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் இப்போ குளிர்காற்று வருவது என்பதனால இந்த குளிர்காற்றோடைய வேலையே என்ன பண்ணும்னா அது மழை மேகத்தை அப்படியே ஒரு தீவிரப்படுத்த முடியாமல் ஒரு சாரல் மழை, மிதமான மழையாக ஒரு கடலில் மட்டுமே தீவிரமாக இருக்கும். ஆனால் நம்ம தமிழகத்தில் அந்த மழை மேகத்தை உள்ளே நுழையாமல் நுழைய விடாமல் தடுப்பது தான் அந்த குளிர்காற்றோடைய வேலை. இதனால் குளிர்காற்று வரும் என்பதனால மிதமான மழை, சாரல் மழை கண்டிப்பாக கொடுத்துரும். அதிகபட்சமாக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு சில பகுதிகளில் மிக கனமழை இருக்கலாம், ஒரு சில பகுதிகளில் மிக கனமழை இருக்கலாம். அது வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தீர்மானிக்கப்படும், எந்தெந்த இடங்களில் மிக கனமழை பெய்ய போகுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வமான அறிக்கையின்படி கனமழை பரவலாக தெரிகிறது. கனமழை வந்து வட மாவட்டங்களுக்கும் சில பகுதிகளில் இருக்குது, டெல்டாவில் சில பகுதிகளில் கனமழை இருக்கலாம். சரிங்களா? இதனால் அறுவடை பணிகளை வந்து இன்றைக்கு செய்யுங்க. இன்றைக்கி மழை மழை வராது. இன்றைக்கும் நாளைக்கும் கண்டிப்பாக அறுவடை செய்யுங்க. இருபத்தி மூணு டு ஜனவரி மாதம் இருபத்தி மூணு டு இருபத்தெட்டுக்குள்ளே கொஞ்சம் உஷாராக இருங்க. ஏன்னா அந்த நேரத்தில் அறுவடை பணிகளை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. ஏன்னா மழைக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஜனவரி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இதனால் நம்ம தமிழக விவசாயிகள் கொஞ்சம் உஷாராக இருங்க. நம்ம தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக மழைக்கான வாய்ப்பு இருக்குது. மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், ராமநாதபுரம், அதே போல் ராமேஸ்வரம், பாம்பன் பாலம், ராமநாதபுரம், தூத்துக்குடி, கோவில்பட்டி, திருநெல்வேலி, கயத்தாறு, பழனி முருகன் கோவில், அதே போல் திண்டுக்கல், மணப்பாறை, தேனி, ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதுமே ஜனவரி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு இந்த தேதிகளில் மிதமான மழை முதல் கனமழை வரைக்கும் அதிகபட்ச வாய்ப்பாக இருக்குது. தென் மாவட்டங்கள் முழுவதுமே நம்ம மழை எதிர்பார்க்கலாங்க. தென் மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்குது. இதனால் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நம்ம அறுவடை விவசாயிகள் ரொம்ப கவனமாக இருங்க. கோயமுத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், சேலம், திருப்பூர், கரூர் கண்டிப்பாக மழை வரும். ஏன்னா போன சுற்ற மழை எதிர்பார்த்தோம், மழை இல்லை. இந்த சுற்ற மழை எதிர்பார்க்கப்படுகிறது. மழை ம மழை வருவதற்கு அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கிழக்கு திசை காற்றால், நீராவி காற்றால் மீண்டும் நம்ம தமிழகத்திற்கு தமிழகம் முழுவதுமே மிதமான மழை, சற்று கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. தமிழகம் முழுவதுமே மிதமான மழை அல்லது சற்று கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் கனமழை பல்வேறு இடங்களில் மழை பதிவாகும். புதுச்சேரிக்கு தெற்கே, புதுச்சேரிக்கு வடக்கேயும் கனமழை பதிவாகலாம். புதுச்சேரிக்கு தெற்கேயும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நம்ம டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்கள் முழுவதும் மீண்டும் மழை எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து வடகிழக்கு பருவமழை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதான் கிடையாது. வடகிழக்கு பருவமழை போது நம்ம நம்ம டேட்டு தான், நம்ம நம்மளுடைய வந்து ஒரு தனிப்பட்ட கணிப்பு வந்து கணிச்சிருக்கோம். பிப்ரவரி வரைக்குமாவது இந்த வடகிழக்கு பருவமழை தொடரலாம். ஏன்னா நான் வந்து ஏன் சொல்கிறேன்னா, வடகிழக்கு பருவமழை முடிஞ்சிருச்சுன்னா தெற்கு அந்த மழை எந்த ஒரு சுழற்சியும் உருவாகாமல் இருக்கணும். அப்போ நம்ம சொல்லலாம் வடகிழக்கு பருவமழை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெற்கு அந்த அந்த மழை அடுத்தடுத்த சுழற்சிகள் உருவாக்கிட்டே இருக்குது. இந்த சுழற்சிகள் எப்படி உருவாகும்? வடகிழக்கு பருவமழையில் உருவாகும். நம்ம வடகிழக்கு பருவமழை காலம்னா என்ன? நம்ம தமிழகத்திற்கு உண்டான மழைக்காலம். இப்போ வடகிழக்கு பருவமழையில் அடுத்தடுத்த சுழற்சிகள் உருவாகி நம்ம தமிழகம் நோக்கி வரும். இது வந்து வடகிழக்கு பருவமழையை நம்ம தீர்மானிக்கணும். ஆனால் இப்போ ஜனவரியில் பிப்ரவரியில் வடகிழக்கு பருவமழை போல மழை காலத்தில் உருவாகக்கூடிய சுழற்சி சிறு சிஸ்டங்கள், சிறிய சிறிய சுழற்சிகள் இப்போ ஜனவரி மாதம் பிப்ரவரியில் கொஞ்சம் காலதாமதமாக உருவாக போகுது. இதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, வடகிழக்கு பருவமழை தொடரப்போகுது, வடகிழக்கு பருவமழை தொடரப்போகுது. பிப்ரவரி வரைக்கும் இரண்டாவது வாரமாவது மழை தரக்கூடிய சுழற்சிகள் அடுத்தடுத்து உருவாகி இலங்கை மற்றும் வட இலங்கை மற்றும் தமிழகம் நோக்கி நகர்ந்து நம்ம தமிழகத்திற்கு மழை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் விவசாயிகளும் கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி மாதமே நம்ம வெயில் காலத்தை எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. இந்த இந்த ஆண்டு அதிகமான வெயிலும் மிக தீவிரமான வெப்பநிலையும் மிக தீவிரமான இடி மழையும் காத்திருக்கு. மேற்கு மாவட்டங்கள் முழுவதும் தமிழகம் முழுவதுமே இந்த ஆண்டு மிக சிறப்பான கோடைக்கால மழை, கோடைக்கால மழையும் தென்மேற்கு பருவமழையும் மிக சிறப்பாக இருக்கிறது. இது போன்ற அறிக்கை தெரிந்து கொள்ள மறக்காம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கண்டிப்பாக மழை வருங்க, மழை கண்டிப்பாக வரும். சரிங்களா? அதிகபட்சமாக இப்போ வரைக்கும் கனமழை வரைக்குமே உறுதி. மிதமான மழை, சாரல் மழை கண்டிப்பாக உறுதி. மிதமான மழை, சாரல் மழை கண்டிப்பாக தமிழகம் முழுவதும் உறுதி. கனமழை கண்டிப்பாக சில இடங்களில் பல்வேறு மாவட்டங்களில் பதிவாகுவது உறுதி. மிக கனமழை பெய்யுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். நாளைக்குள்ள நம்ம உறுதியாக சொல்லலாம். ஆனால் இப்போ வரைக்கும் கனமழை வரைக்கும் அதிகபட்ச வாய்ப்பாக இருக்குது. நன்றி, வணக்கம். அறுவடை விவசாயிகள் வந்து இன்றைக்கும் நாளைக்கும் அறுவடை பண்ணுங்கள். ஜனவரி இருபத்தி நாலு டு ஜனவரி இருபத்தி எட்டுக்குள்ளே கொஞ்சம் உஷாராக இருங்க. ஏன்னா மழைக்கான வாய்ப்பு கண்டிப்பாக மழை வருவதற்கு அதிக வாய்ப்பு தான். நன்றி, வணக்கம்.